இப்போ நம்ம பாரம்பரிய அரிசியில் நம்ம பறக்கும் சிட்டு அப்படிங்கிற ஒரு அரிசியை பற்றி பார்க்க போகிறோம். பாரம்பரிய அரிசியில் வெள்ளை ரக அரிசி தான் இது. இது நம்ம தினம் சாப்பாட்டுக்கு பயன்படுத்தலாம் இதை. இந்த அரிசியை வந்து பார்த்திங்கன்னா இது சன்ன ரகம். இப்போ புளியோதரை, நம்ம கீரை சாதம், தேங்காய் சாதம், அப்புறம் மற்ற புலாவ் ஐட்டங்கள், இதில் மற்றபடி பிரியாணி ஐட்டங்கள் கூட இந்த அரிசியை பயன்படுத்தலாம். ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தற்போது தான் இது வந்து நம்ம பயன்பாட்டுக்கே வந்திருக்குது. இந்த நெல்லை வந்து அரிசியாக்கி இதை கொண்டு வராங்க. குறிப்பாக இது வந்து காவேரி டெல்டா பகுதிகளில் இப்போ தான் ஒரு சில விவசாயிகள் பயிரிட்டு வருது. இந்த அரிசி வந்து இது ரெகுலராக எடுக்கிறப்போ நம்ம குடலில் வந்து பாதுகாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ குடலில் ஏற்பட புற்றுநோய்கள் எல்லாம் வந்து தடுக்கக்கூடிய தன்மை இந்த அரிசிக்கு இருக்கிறதா ஆராய்ச்சி முடிவுகள் சொல்லுது. இது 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 வந்து நம்ம சிறு குழந்தைகளுக்கெல்லாம் இந்த அரிசி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் இந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பார்க்குறதுக்கு ஒரு அழகாகவும் இருக்கும், இன்னொன்று நல்ல மென்மையாகவும் இருக்கும் உங்களுக்கு வந்து. இப்போ சமீபங்களில் தான் நாங்கள் வந்து இதை மக்களுக்கு, பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கோம். இதனோட ஒரு கிலோ விலை வந்து பார்த்திங்கன்னா 140லேருந்து 150 ரூபா வரைக்கும் இது விற்பனை செய்யப்படுது. விரும்பி சாப்பிட்றவங்க திரும்ப திரும்ப வர தூண்டக்கூடிய தன்மை உள்ள இந்த அரிசி.